indian 2 நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar ஓட கேரியர்லேயே அஃபீஷியலாக ஒரு படம் ஃப்ளாப் அப்படின்னு சொன்னால் அது இந்தியன் டூன்னு தான் சொல்லணும். அது என்ன அஃபீஷியல் அப்படின்னா, அதற்கு முன்னாடி பாய்ஸ் படம் வந்து தோல்வி அப்படிங்கிற கணக்கில் தான் வரும். அதுக்கப்புறம் அவர் எடுத்த ஐ ஆகட்டும், ஏன் டூ பாயிண்ட் கூட பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற பட்டிமன்றம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து ரசிகர்களுக்கு பிடிச்சிருந்த படங்கள் தான். ஐ படத்தை கூட பிடிச்ச ரசிகர்கள் இருக்காங்க. அதே மாதிரி இந்தியன் டூவும் பிடிச்சிருக்கு, இல்லைன்னா சொல்ல கிடையாது. பட் அஃபீஷியலாக shankar உக்கு இது தோல்வி படம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்தியன் டூ ரிலீஸுக்கு அப்புறம் நடந்துச்சு. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா shankar அவர்கள் இந்தியன் த்ரீயை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணணும், நிறையா ஷூட்டிங் டேஸ் வந்து ரீஷூட் பண்ணணும் அப்படிலாம் முடிவு பண்ணியிருந்தாலும் கூட அவருடைய முழு கவனமும் இப்போ அவருடைய அடுத்த ரிலீஸான கேம் சேஞ்சரில் தான். நம்ம ராம் சரண், கியாரா அத்வானி, அஞ்சலி, எஸ் ஜே சூர்யா நடிப்பில் உருவாக்கிட்டு இருக்க இந்த படத்தை தயாரிச்சுக்கிறது தில் ராஜ் அவர்கள். நமக்கே தெரியும், வாரிசு படத்தின் தயாரிப்பாளர், நம்பர் ஒன் நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னால் புரியும். ஸோ அவர் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணார். ஏற்கனவே அவர் வந்து வர டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு கேம் சேஞ்சர் ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கே கண்டிப்பாக நான்கு ஐந்து மாதங்கள் தேவை அப்படின்னு shankar அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாராம் தில்ராஜ் கிட்ட. வேற வழியும் இல்லை, ஏன்னா இப்போ இருக்கிறதே இன்னும் ரெண்டு மாதம் தான். அப்படிங்கும்போது எப்படி ரிலீஸ் பண்ண முடியும் அதுக்குள்ளே? ஸோ shankar படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலை வாங்கும். ஸோ அதனாலேயே இந்த கேம் சேஞ்சர் படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் தள்ளி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த நேரத்தில் நிறைய பேர் வந்து தில் ராஜ்கிட்டயே, சார் shankar ஓட இந்தியன் டூ வந்து தோல்வி அடைஞ்சிருச்சே, இப்போது கேம் சேஞ்சர் எப்படிப்பட்ட படமாக இருக்கும்னு கேட்க அதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகாத தில்ராஜ் அவர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்து இந்த மாதிரியான கேள்விகள் வர ரொம்பவே பதறிட்டாராம். இப்போ அவர் எல்லாருக்கும் ஒரு உறுதியாக சொன்னது என்னன்னா, இந்தியன் டூ வேற, கேம் சேஞ்சர் வேற. இந்தியன் டூவே தோல்வி அடைந்ததுக்கு காரணம் அதோடைய இரண்டு பாகமாக பிரித்தது தான். ஒரே பாகமாக வந்திருந்தோன்னா shankar ஓட திறமை என்னன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் இந்தியன் டூ தோல்விங்கிறது ஒரு விபத்து தான். அது மாதிரி இந்த கேம் சேஞ்சர் படத்துக்கு நடக்க வாய்ப்பே இல்லை. shankar ஓட முழு திறமையும் இந்த கேம் சேஞ்சர் வெளிப்படும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்துருக்காரு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் கூட shankar கேட்ட டைமை ஒதுக்கியிருக்காரு. அதனால் டிசம்பர் இருபத்தி அஞ்சு வாய்ப்பே கிடையாது. அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் தான் அந்த படத்தை ரிலீஸ் தேதியை அறிவிக்க போகிறாங்க.